வெனிசுலா மீது வான்வெளி தாக்குதல், ட்ரம்ப் ஆடிய ஆட்டம், மதுரோ காலி. உலகமே நடுங்கி போயிருக்கு. அடுத்த அறுபது செகண்ட்ல மூன்றாம் உலகப்போர் ஆரம்பமாயிடுச்சான்னு நீங்களே முடிவு பண்ணுங்க. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சொன்னதை செஞ்சுட்டாரு. வெனிசுலா மேல பயங்கரமான வான்வழி தாக்குதல் நடத்தி அந்த நாட்டையே நிலைகுலைய வச்சிருக்காங்க. அதிபர் நிக்கோலஸ் மதுரோவும் அவரோட மனைவியும் அதிரடியா பிடிக்கப்பட்டு நாட்டை விட்டே வெளியேற்றப்பட்டிருக்காங்க. இப்ப வெனிசுலாவுல தேசிய அவசர நிலை. ட்ரம்ப் அவரோட ட்ரூத் சோஷியல் பக்கத்துல வெற்றிகரமான தாக்குதல், மதுரோ அவுட்னு கெத்தா பதிவிட்டிருக்காரு. ஆனா இதுல ட்விஸ்ட் என்னன்னா, சீனா ட்ரம்போட நேருக்கு நேர் மோதுது. இதனால பெட்ரோல் டீசல் விலை ஏறப்போதா? இந்தியாவுக்கு இதனால லாபமா நஷ்டமா? பாகிஸ்தானுக்கு இது ஒரு வாய்ப்புன்னு பேசிக்கிறாங்க. ஆனா இந்தியாவுக்கு இது மிகப்பெரிய சவால். ட்ரம்ப் செஞ்ச இந்த அதிரடி ரஷ்யா உக்ரைன் போரை விட பயங்கரமான விளைவுகளை ஏற்படுத்தும்னு நிபுணர்கள் சொல்றாங்க. ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறுல இப்படி ஒரு போர்க்களத்தை யாருமே எதிர்பார்க்கல. அமெரிக்க நேரப்படி காலை பதினோரு மணிக்கு முழு உண்மையும் வெளிவரப்போது. ட்ரம்ப் செஞ்ச இந்த தாக்குதல் சரியா தப்பா? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி உலக மாற்றங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா இது வெறும் தாக்குதல் இல்ல, அதிர்ச்சி.